இந்த டோர்னமெண்டோட first quarter final match Aranthangi Kottai Pavam 11 versus Indanur. So இந்த மேட்ச் 4 ஓவர், முதல் ஒரு ஓவர் பவர் பிளே, 3 பவுலர் யூஸ் பண்ணணும். எப்படி மேட்ச் பண்ணால் சைக்கிள் விவேக், நான் சைக்கிள் விக்கி. ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண கலைஞா. போன மேட்சோட கேம் சேஞ்சர். ரெண்டு பேருமே நேருக்கு நேர் மோதுறாங்க. ஃபர்ஸ்ட் பாலே டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு கலைஞனோட செகண்ட் ஒன். இந்த முறையும் சூப்பராக ஒயிட் கோட்டை உரசி போட்டிருக்காரு. பேக் டு பேக் முதல் 2 பால்ல 2 டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. பாலோட தேர்ட் ஒன் இந்த முறை உடச்சு போட்டாரு. கன்சியூட்டா மூணாவது டாட் பாலை பதிவு பண்ணுறாரு கலைஞா. முதல் 3 பால்ல எந்த ரன்னையும் விட்டு கொடுக்காம நல்லா போட்டுக்கிருக்காரு. எல்லா பாலும் பேட்ஸ்மேனுக்கு வித்தே கொடுக்காம போட்டுக்கிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். பாலோட ஃபோர்த் ஒன் உடச்சு போட்ட பாலை இந்த மாதிரி பாயிண்டில் கட் பண்ணியிருக்காரு. பவுண்டரிக்கான சான்ஸ்னு பார்த்தா அங்கே ஜட்டுன்னு இருந்துச்சு ஜெர்சியில். அதே மாதிரி ஜடேஜா எப்படி ஃபீல்டிங் பண்ணாரோ அந்த மாதிரி ஸ்டாப் பண்ணார். ஒரு ரன். பாலோட ஃபிஃப்த் ஒன் ஓப்பனிங் பேட்ஸ்மேன் அந்த விக்கி இப்போ ஸ்ட்ரைக்கில் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே பின்னாடி விட்டா பவுண்டரின்னு சொல்லும்போது நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. பேக்கப் ஃபீல்டராக இந்த பாலும் ஒரு ரன் ஓடிடுவாங்க. பவர் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர் முக்கியமான பந்து. இந்த முறை அங்கே நல்ல டேக்கன் ஃபீல்டர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட்டோட முதல் ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. முதல் ஓவருக்கு 2 ரனுக்கு எக்ஸலண்டாக போட்டு கொடுத்துருக்காரு கலைஞா. பவர் பிளேயில் 2 ரனுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. ரெண்டாவது ஓவர் போட ஷாம் ஸ்ட்ரைக்கில் Vicky, Sam to Vicky. First one first பாலே அடிச்சிருக்காரு. அங்கே நேருக்கு நேர் கலைஞா இருந்தார். அவரை தாண்டி போதா கேட்சான்னு பார்த்தா லைனில் வச்சு நல்ல கேட்ச் அப்படின்னு நினைக்கிறேன். விக்கெட். ஸோ ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு ஷாம். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மணி. ஓடி கோட்டை உரசி போட்டார். அதை தெளிவாக மீட் பண்ணியிருக்காரு. 2 ரனுக்கான ட்ரைன்னு பார்த்தா அங்கே லாங்காக ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாரு. சின்ன மிஸ்ஃபீல்டு நடக்க 2 ரன்னாக மாற்றிட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. அதே ஃபீல்டரை தேடி போயிருக்கு. இதுவும் மிஸ்ஃபீல்டான்னு பார்த்தா நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு. சூப்பரான ஃபீல்டிங். ஒரு ரன். சுன் சாம் டு கார்த்தி. பெரிய ஷாட்டுக்கான ட்ரை தெளிவாக போட்டிருக்காரு ஷாம். அனதர் ஒன் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. அவரோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சூப்பராக அடிச்சிருக்காரு. அங்கே ஃபீல்டரே இல்லை. பவுண்ட்ரி போகுதான்னு பார்த்தா ஃபீல்டர் ஸ்டாப் ஆயிட்டாங்க. பால் கிராஸ் ஆயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காரு கார்த்தி. நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி பெரிய ஷாட்டுக்கான ட்ரை கீப்பர் பிடிக்கல. பேட்டில் பட்டு வந்துச்சுன்னு நினைக்கிறேன். டாட் பாலோட இந்த ஓவரை முடிவு கொண்டு வந்திருக்காங்க. 2 ஓவருக்கு 9 அடிச்சிருக்காங்க. மூணாவது ஓவர் பட அக்மல். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. அங்கே கேட்சுக்கான சான்ஸ்னு பார்த்தா பாயிண்ட் ஃபீல்டர் நல்ல டேக்க நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. ஃபர்ஸ்ட் பாலே பிரேக் த்ரூவோட ஸ்டார்ட் பண்ணுறாரு அக்மல். நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா உமேஷ். அக்மலோட செகண்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே சுற்றி திரும்பினாரு. ஸ்டம்பிலேயே பட்டிருக்கு. குயிக்கரான டெலிவரி. தேர்ட் ஒன் நியூ பேட்ஸ்மேனா பிரவீன். பவுலரோட ஹார்ட்டி விக்கெட் சான்ஸ் எடுக்கிறாருன்னு பார்க்கலாம். அக்மல் தேர்ட் ஒன் ஸ்டம்புக்கு க்ளோஸாக தான் வந்துச்சு. ஹார்ட்டி விக்கெட்டுக்கான சான்ஸ் இருந்துச்சு. ஃபுல் டாஸான பால் அடிச்சிருக்காரு. லாங் ஆஃப்ல அங்கே ஃபீல்டர் ஷாம் இருக்காரு. 1 2ஆன்னு பார்த்தா பால் குத்தி பம்பா இருந்துச்சு. ஆனாலும் தெளிவாக பிடிச்சிருக்காரு. நல்ல பேக்கப் வந்திருக்காங்க. ஒரு ரன். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த முறை பேட்டில் பட்டு உடம்புல பட்டு போயிருக்கு. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க.
பாலோட ஃபிஃப்த் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு. டாட் பாலோட மூணாவது ஓவர் முடிவுக்கு வருது. ஓவருக்கு 11 ரன் அடிச்சிருக்காங்க இண்டனூர். முதல் 3 ஓவரையும் டாமினேட் பண்ணியிருக்காங்க ARANTHANGI KOTTAI. பாவம் லெவன்ஸ் அப்படின்னு தான் சொல்லணும். நல்லா போட்டுக்கிருக்காங்க முதல் 3 ஓவரை. லாஸ்ட் ஓவர் போட ஃபர்ஸ்ட் ஓவர் போட்ட கலைஞன். பாலோட ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே குயிக்கரான டெலிவரி டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணி கொடுத்துருக்காரு. பாலோட செகண்ட் ஒன் இந்த மாதிரி விலைக்கு போனார். ஒட்டச்சு போட்ட பாலை எதிர்த்து அடிச்சிருக்காரு. அங்கே கார்த்தி கேட்சா ஆறான்னு பார்த்தா நல்ல டேக்கா, நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு. விக்கெட். பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி சிக்கி சார் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க. ஒரு ரன் அலோவ் பண்ணிட்டாங்க. பாலோட ஃபோர்த் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. எட்ஜு மட்டுமாய் ஆகி போயிருக்கு. எதிர்த்து வந்து பால் 2 ரனுக்கான ட்ரையான்னு பார்த்தா கீப்பர் ரனில் அடித்தா விக்கெட்டான்னு பார்த்தா உள்ளே வந்துட்டார். 2 ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி ஸ்டம்பு க்ளோஸாக வந்து டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காங்க. பாலோட லாஸ்ட் ஒன் மோர் இந்த மாதிரி கூட்டலுக்கு போனார். உடம்புல பட்டு போயிருக்கு. அந்த எண்ணில் விக்கெட்டாக மாற்றுறாங்களான்னு பார்த்தா அடிக்கலை. எக்ஸ்ட்ரா மேலும் ஒரு ரன். அங்கே பின்னாடி பேக்கப் ஃபீல்டர் அவரும் தவறு பண்ணியிருக்காரு. மூணாவது ரன்னுக்கான ட்ரை ஓட்டாங்கன்னு நினைக்கிறேன். எஸ், 3 ரன் ஓட்டாங்க. 3 ரன், 3 ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட். 1 3ஆக மாற்றிட்டாங்க. 4 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. 18 டார்கெட் ஃப்ரம் ARANTHANGI KOTTAI. 4 ஓவருக்கு 17 அடிச்சிருக்காங்க. 18 டார்கெட் ஃப்ரம் ARANTHANGI KOTTAI. So மேட்சை எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்துகிட்டு போகிறாங்களான்னு பார்க்கலாம். இண்டனூர் உட்பட பிரவீன் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் அசோக். ஃபர்ஸ்ட் ஒன் குயிக்கரான டெலிவரி டிஃபென்ஸ் மைண்ட் போயிருக்காரு. அங்கே எடுத்து அடித்தா விக்கெட்டான்னு பார்த்தா ஒரு ரன் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் பாலே ஒரு ரன்னை கொண்டு வந்திருக்காங்க. பாலோட செகண்ட் ஒன் குயிக்கரான delivery again defence mind set. இதையும் ஒரு ரன்னாக மாற்றிட்டாங்க. முதல் 2 பாலில் 2 சிங்கிள் தெளிவாக ஓடி இருக்காங்க. ஆட வேண்டிய டார்கெட்டுக்கு எப்படி ஆடணுமோ அந்த மாதிரி. பாலோட தேர்ட் ஒன் இந்த மாதிரி பிகைன் த ஸ்டம்பில் சூப்பராக அடித்தார் அசோக். அங்கே கிளியர் பண்ணியிருக்கான்னு பார்த்தா 1 பவுன்ஸில் பவுண்டரி. பாலோட fourth one again behind the stump. இந்த மாதிரி உடம்புல பட்டிருக்கு. அங்கே ஃபீல்டர் குயிக்கராக வந்துட்டாங்களான்னு பார்த்தா மிஸ்ஃபீல்டு நடந்திருக்கு. மிஸ்ஃபீல்டு அதன் காரணமாக ஒரு ரன் ஓட்டாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் இந்த மாதிரி குயிக்கரான டெலிவரி டாட் பாலை ஃபர்ஸ்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு பிரவீன். ஃபர்ஸ்ட் பால் பிளேயோட லாஸ்ட் ஒன் மோர். இந்த மாதிரி பேட்டில் ஏற்றி இருந்துச்சு. பின்னாடி நல்ல ஸ்டாப் டேரக்ட் டிக்கெட்டான்னு பார்த்தா அந்த எண்ணில் அடிச்சு பார்ப்பாங்க. பின்னாடி கார்த்தி வந்தார். ஒரு ரன் ஓட்டாங்க குயிக்கராக. ஒரு ரனோட முதல் ஓவர் முடிவுக்கு வருது. முதல் ஓவருக்கு 8 ரன் அடிச்சிருக்காங்க ARANTHANGI KOTTAI. Remaining இருக்க பாலுக்கு 10 ரன் அடிக்கணும். ரெண்டாவது ஓவர் போட உமேஷ். ஃபர்ஸ்ட் ஒன் ஃபர்ஸ்ட் பாலே அடிச்சிருக்காரு. கேப்பில் போயிருக்கு. 2 ரனுக்கான ட்ரைன் பார்த்தா அங்கே ஃபீல்டை விரட்டி வந்துருக்காரு. ஃபர்ஸ்ட் அட்டம்ல எடுத்தால் ஒரு ரன்னோட ஸ்டாப் ஆவாங்கன்னு சொல்லும் போதே மிஸ் ஃபீல்டு நடந்திருக்கு. 2 ரன் ஓட்டாங்க ஃபர்ஸ்ட் பால்லையே. செகண்ட் ஒன் இந்த மாதிரி அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பின்னாடியே போனார். ஆறெல்லாம் தாண்டியும் போய்க்கிட்டு தான் இருக்காரு. இந்த பாலில் ஒரு 6 அடிச்சிருக்காரு.
பாலோட தேர்ட் ஒன் நம்ம ரை தெளிவான இடத்துல போட்டிருக்காரு. அங்கே கட் பண்ணிட்டு ஒரு ரன் ஓட்டாங்க. பாலோட நெக்ஸ்ட் ஒன் நம்ம ரை அடிச்சிருக்காரு. பால் செம்ம ஹைட்டாக போயிருக்கு. அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போனார். கேட்சான்னு பார்த்தா செகண்ட் அட்டம்ல நல்ல டேக்கன் விக்கெட் எடுத்திருக்காரு. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா ஜட்டு. பாலை பார்த்து தட்டு அப்படின்னு சுவிட்சு கிட்டில் ஒரு பவுண்டரியை கொண்டு வந்து மேட்சை முடிச்சு கொடுத்துருக்காரு. ஸோ இந்த பவுண்டரியோட செமிஃபைனலுக்கு முன்னேறி போகிறாங்க ARANTHANGI கோட்டை பாவம் லெவன்ஸ்.